அது என்னவோ தெரில, நம்ம நடிப்பு நாயகன் சூர்யானாவே மற்ற ஹீரோக்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும் போல். ஏன்னா ஒரு காலத்தில் vijay அஜித் அப்படின்னு இருந்ததை ரெண்டு பேரையும் ஓரம் கட்டிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காக்க காக்க, பேரழகன், ஆயுதெழுத்து, கஜினி, ஆறு, வேல், சில்லுன்னு ஒரு காதல், வாரணம் ஆயிரம், அயன், ஆதவன், சிங்கம், ஏழாம் அறிவு, மாற்றான்னு தொடர்ந்து பட்டை கிளப்பிட்டு இருந்தவர். கிட்டத்தட்ட vijay அஜித் 15 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது suriya அவர்கள் 30 கோடி சம்பளம் வாங்கினார். அந்த அளவுக்கு அவருடைய பிஸ்னஸ்லாம் எங்கேயோ போயிடுச்சு. தெலுங்குல மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிட்டாரு. ஸோ அந்த கடுப்பாக என்னன்னு தெரியல, இப்போ சூர்யாவை எல்லாருமே தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் கார்னர் பண்ணிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் மீன்ஸ் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகிற டைம் எல்லாம் இப்போ நமக்கே தெரியும். kanguva படம் ரிலீஸ்னு ஆயுத பூஜைக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது திடீர்னு ரஜினி தன்னுடைய வேட்டையன் படத்தையும் அதே டேட் ரிலீஸ் பண்ணுறாரு. கடுப்பான suriya அதை காட்டிக்காம பெருந்தன்மையோட வந்து அவர் படம் வரட்டும் தப்பே இல்லைன்னு ஒதுங்கி போயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா karthik subbaraj இயக்கத்தில் retro படம் நடித்து முடிச்சுக்காரு. இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் 28னாங்க. அதுக்கு முன்னாடி மார்ச் 28னாங்க. அதுக்கப்புறம் வேணாப்பா, யாருக்கும் எந்த தொந்தரவும் வேணாம், அவங்கவுங்க படம் வந்து நல்லா ஓடட்டும் அப்படின்னு மே 1ஆம் தேதி போனாங்க retro டீம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கும் மிகப்பெரிய ஒரு செக்கு வச்சுருக்காங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ். யார்? நம்ம தல அஜித்தை வச்சு குட் பேட் அக்லி படத்தை இயக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, தயாரிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியை ஏப்ரல் 10ஆம் தேதி தான் ரிலீஸ்னு அப்போவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே டேட்டில் தான் தனுஷோட இட்லி கடை வருது. இட்லி கடை தள்ளி போயின்னு பார்த்தா தனுஷ் நீங்கள் எவ்வளோ பெரிய தலையாக இருந்தாலும் சரி என் கடை வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இட்லி கடை ஏப்ரல் 10 தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாதுன்னு கெத்தாக போஸ்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணார். ஸோ இதை பார்த்து பயந்துட்டாங்களா இல்லை என்ன காரணம்னு தெரில. இப்போ குட் பேட் அக்லி டீம் வந்து மே 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்துருக்காங்களா. ஏப்பா மே 1ஆம் தேதி தான் retro வருது, இப்போ ஏப்பா நீங்கள் வந்து ஆட்டையை கலைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அது அப்படித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி மே 1ஆம் தேதி வந்துச்சுன்னா அஜித்தோட பிறந்தநாள் வேறு. ஸோ கண்டிப்பாக குட் பேட் அக்லி தான் மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட retro படத்துக்கும் ஓப்பனிங் இருக்கும் இல்லைன்னு சொல்ல, அதே சமயத்தில் karthik subbaraj டைரக்ஷனால் வந்து ரொம்ப வந்து அந்த பீரியட் ஃபிலிம்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டரண்டினா ஸ்டைலில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ரசிகர்களுக்கு தான் அந்த படம் பிடிக்கும். தனியாக வந்திருந்தால் ரெட்ரோவை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஆனால் குட் பேட் அக்லி வந்துச்சுன்னா நிச்சயமாக தியேட்டருக்கு பிடிக்கிறதுலேருந்து ரெட்ரோவுக்கு தான் பெரிய தலைவலி. ஆனாலும் கூட கண்டென்ட் தான் கிங்கு. ஸோ என்ன தான் வந்து ஆரவாரமாக இருந்தாலும் retro கண்டென்ட்டில் வேறு லெவலில் இருந்துச்சுன்னா பட்டையை கிளப்பிடும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், ஜெயிக்க போகிறது சூர்யாவோட retro படமா இல்லை அஜித்தோட குட் பேட் அக்லியா அப்படின்னு.